மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் வந்து இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவரை வந்து இன்னும் அரசியல் அவர் கத்துக்கல, அவர் வந்து ஒரு பப்பு அப்படின்னு சொல்லி போன எலெக்ஷன்ஸ்லாம் அவரை வந்து மார்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த எலெக்ஷன்ல அவர் ஒரு எக்ஸ்பெக்டே பண்ணாத அளவுக்கு ஒரு லீடராக எமர்ஜ் ஆயிருக்காரு. ஸோ அவரோட இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த எதிர்க்கட்சி தலைவராக அவர் சூஸ் பண்ணியிருக்காங்க, அவரோட ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இந்த மக்களவையில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும் சார்.
ராகுல் காந்தியை பொறுத்தவரையில எதிர்க்கட்சி தலைவராக வந்து ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இப்போ இந்த எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பு அப்படின்றது ஒரு முக்கியமான பொறுப்பு. அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ராகுல் காந்தியை பொறுத்தவரையில ஒரு not serious politician, ரொம்ப வந்து சீரியஸாக எலெக்ஷனையோ இல்லை வந்து அரசியலையோ அவர் பார்க்கறது இல்லை. அவர் ரொம்ப வெரி ஆஃபன் வந்து ஃபாரின் ட்ரிப்ஸ் எல்லாம் போவார் அப்படின்ற மாதிரியான ஒரு மேல்தட்டு பொலிட்டீஷியன் அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து அவருக்கு எல்லாருமே கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. குறிப்பாக வந்து ஆளுங்கட்சி அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை அவருக்கு கொடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ அந்த தோற்றத்தை அவர் ஒட்டுமொத்தமாக உடைத்திருக்கிறார் அப்படின்றதான் நம்ம இந்த எலெக்ஷன்லேருந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து அவர் ரெண்டு இடங்கள்ல போட்டியிடுறார். ஒன்று வயநாடு, இன்னொன்று ரேபரேலி. இந்த ரெண்டு தொகுதிகள்லையுமே 3 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி அடைகிறார் அப்படின்றது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கு. அதே மாதிரி அவருடைய இந்த பப்பு இமேஜ் நம்ம பேசணும்ல, இந்த இதை அவர் எங்கே உடைக்கிறார் அப்படின்னா ரெண்டு யாத்திரை வந்து அவர் பண்றாரு. பாரத் ஜோடோ யாத்திரா அப்படின்றது 4000 கிலோமீட்டருக்கு பண்றாரு. இன்னொன்று வந்து பாரத் ஜோடோ நியாய யாத்திரா அப்படின்னு ஒன்று பண்றாரு. கிட்டத்தட்ட 6000 கிலோமீட்டர்ஸ் அளவு அவர் வந்து நடை பயணமாக மேற்கொண்டு மக்களை சந்திக்கிறது இதெல்லாம் பண்ணார். இது வந்து கம்ப்ளீட்டாக ராகுல் காந்தியுடைய இமேஜை வந்து மாற்றிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியை பொறுத்தவரையில் 24x7 politician, எந்நேரமும் வந்து அரசியலை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நபர், அதே மாதிரி மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தது. இன்னொரு பக்கம் rahul Gandhi not serious politician அப்படின்ற ஒரு தோற்றம் இருந்தது. இப்போ இந்த தோற்றத்தை வந்து ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி உடைத்திருக்கிறார். இப்போ ராகுல் காந்தி வந்து எதிர்க்கட்சி தலைவராக உட்கார்ந்திருப்பதுனால காங்கிரஸுக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஈவன் ராகுல் காந்திக்கே என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப சீரியஸாக வந்து மக்களுடைய பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்புவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றது காங்கிரஸுக்கு ஏற்பட்டிருக்கு. பொதுவாக அந்த எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற அந்தஸ்து வந்து யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, அட்லீஸ்ட் நாடாளுமன்றத்தில் ஒரு 10% எம்பிக்களை நீங்கள் வைத்திருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 55 எம்பிக்கள் நீங்கள் வைத்திருந்தால் மட்டும்தான் எதிர்கட்சிக்கான ஒரு ரோலை வந்து நீங்கள் கிளைம் பண்ணவே முடியும். இப்போ காங்கிரஸை பொறுத்தவரையில் அவங்கள்ட்ட வந்து 99 எம்பிக்கள் இருக்காங்க. இப்போ அந்த 10% அப்படின்ற கணக்கு வச்சு பார்த்தோம் அப்படின்னா 55 எம்பிக்களாவது வேணும் எதிர்கட்சி தலைவர் போஸ்ட் எடுக்கிறதுக்கு. இப்போ காங்கிரஸ் வந்து அந்த எம்பிக்கள் அவங்க வசம் இருக்கிறதுனால அவங்க வந்து இதை கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ராகுல் காந்தியை பொறுத்தவரையில் மக்களுடைய பிரச்சனைகளை அதிகம் பேசுவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் பொது வழியில நடந்துக்கிறதா இருக்கட்டும், ஒரு பிரஸ் மீட்ல போய் ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அவர் முதல்ல மல்லிகார்ஜுன கார்கே வந்து பதில் சொல்றதுக்கு அலோவ் பண்றாரு, அதுக்கப்புறம் அவர் பேசுறாரு. அதே மாதிரி நேத்து இந்த பதவி ஏற்கும் போதும் கூட மக்களவையில இருக்கிற அந்த பணியாளர்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவர் கிரீட் பண்றாரு. ஸோ இந்த மாதிரி அவர் பர்சனலாவும் ஒரு லீடரா எமர்ஜ் ஆயிட்டு இருக்காரா அப்படிங்கிறதையும் பார்க்கணும்ல சார். ஏன்னா ராகுல் காந்தி கிட்ட தொடர்ந்து சொல்லப்பட்டது என்னன்னா, அவருக்கு ஒரு பொலிட்டிஷியனுக்கான ஒரு தகுதி அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை மார்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு காலகட்டத்திலயுமே ஒரு பொலிட்டிஷியனா வந்து அவர் ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காரு. ரொம்ப பீப்புள் ஃப்ரெண்ட்லியான ஒரு பொலிட்டிஷியனா அவர் எமர்ஜ் ஆயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் பாக்குறோம்.
இந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவி அப்படின்றது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட். ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களாக இந்தியாவில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இல்லவே இல்லை. நம்ம வந்து காங்கிரஸ் வந்து 2014 வெறும் 44 சீட் தான் வின் பண்ணாங்க. 2019 52 சீட்டு தான் வின் பண்ணாங்க. அட்லீஸ்ட் 55 சீட் இருந்தால் தான் நீங்கள் வந்து எல்ஓபியை கிளைம் பண்ண முடியும். அப்போ இதுவரையும் ஒரு 10 வருஷமாக வந்து ஸ்ட்ராங்கான எல்ஓபி இல்லாததுனால இன்றைக்கு ராகுல் காந்திக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்குது. இப்போ ராகுல் காந்தியை பொறுத்தவரையில் 2004லேருந்து 2014 வரையும் யூபிஏ கவர்மெண்ட் தான் ஆட்சியில் இருந்தது, யூபிஏ 1, யூபிஏ 2. ஸோ இப்போ அவருக்கு வந்து அமைச்சரவை பொறுப்பெல்லாம் கொடுக்கறதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. கேபினெட் அந்தஸ்தோட அமைச்சரவையெல்லாம் அவர் கொடுக்கறதுக்கு விருப்பம் அப்போ வந்து மன்மோகன் சிங் தெரிவிச்சிருந்தார். ஆனால் வந்து அவர் வந்து சீரியஸாக அதை எடுத்துக்கவே இல்லை. அப்புறம் வந்து 2017 தான் வந்து அவர் கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்கிறார். அதற்கு பிறகு 2019 ஒரு பெரிய படுதோல்வி அடைந்ததற்கு பிறகு அவர் வந்து உடனடியாக ரிசைன் பண்ணிடுறார். எப்பயுமே வந்து அவர் வந்து ரொம்ப சீரியஸாக அவருக்கு ஏதாவது ஒரு ரோல் கொடுத்தா அதை பண்ண மாட்டாரு அப்படின்ற ஒரு தொடர் பிரச்சனைகள் இருந்தது. அதெல்லாம் இன்னைக்கு வந்து உடைத்து ராகுல் காந்தி நான் எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்து செயல்படுகிறேன் அப்படின்னு சொன்னதே வந்து காங்கிரஸுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா எதிர்க்கட்சி ரோலில் வந்து சரியாக இயங்குவதற்கான ஒரு சூழல் அப்படின்றது இன்னைக்கு வந்து இந்தியா பிளாக் அலைன்ஸுக்கே ஏற்பட்டிருக்கு. ஏன்னா பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லாததுனால இன்னைக்கு எதிர்க்கட்சியை சார்ந்த தலைவர்கள் வந்து சரியான கேள்விகளை எழுப்பினால் அது நாடு முழுவதும் ஒரு கவனத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு. இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதனால என்ன பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னா, நீங்கள் வந்து முக்கியமான கமிட்டிஸ்லாம் இருப்பீங்க. அதே மாதிரி முக்கியமான பதவிகளை தேர்வு செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய வாய்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும் அப்படின்ற ஒரு சினாரியோ இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பப்ளிக் அக்கௌண்ட் கமிட்டியில் முக்கியமான ஒரு மெம்பராக எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார். இப்போ பப்ளிக் அக்கௌண்ட் கமிட்டி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு கவர்மெண்ட்டுடைய செக் அண்ட் பேலன்ஸ், எவ்வளோ செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ வந்து எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்றத ஒட்டுமொத்த கணக்கையும் அங்கே தான் வந்து சப்மிட் பண்ணும். அதை பற்றியான விவாதங்கள் நடக்கும். இப்போ கவர்மெண்ட்டை பொறுத்தவரையில எதையுமே வந்து ஹைட் பண்ண முடியாது. முன்னாடி வந்து எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்றது ஒருத்தர் இல்லாததுனால கடந்த 10 வருஷமாக பிரதமர் மோடி தலைமையிலான அரசு அப்படின்றது பெரிய விஷயங்களை வந்து எதிர்க்கட்சி மூலமாக லீக் பண்ணதும் கிடையாது, இல்லை அவர்கள் சம்மந்தப்பட்ட தகவல் எதுவும் வந்து லீக்கே ஆகாது வெளியே. இப்போ பப்ளிக் அக்கௌண்ட் கமிட்டியில் அவர் இருப்பார். அதே மாதிரி அரசு நடத்தக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களில் இவர் வந்து ஒன் ஆஃப் the மெம்பராக இருப்பார். அப்படின்றதுனால இன்னைக்கு எந்த ஒரு சின்ன லீக்கேஜ் கவர்மெண்ட்ல நடந்தாலும் அது வந்து பொதுமக்கள் மத்தியில் பெரிய விவாத பொருளாக மாறுவதற்கான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the advantage. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முக்கியமான பதவிகள்னு பார்க்கும்போது இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் பயப்படுறது யார் யாருக்கு அப்படின்னா சிபிஐ, இடி, ஐடி, அதே மாதிரி சிவிசி, அதே மாதிரி நீங்கள் எலெக்ஷன் கமிஷனர்ஸை தேர்வு செய்கிறது, இந்த மாதிரியான பதவிகள் வந்து ரொம்ப முக்கியமான பதவிகள். இந்த பதவிகளை பார்த்து தான் இன்னைக்கு பொலிட்டீஷியன்ஸே பயப்படுறாங்க. இந்த பதவிகளை தேர்வு செய்யக்கூடிய இடத்துல வந்து எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்றவர் இருப்பார். பிரதமர் மோடி எங்கெல்லாம் போறாரோ கூடவே வந்து எதிர்க்கட்சி தலைவரும் போக வேண்டிய ஒரு சூழல் வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக இப்போ வந்து குடியரசுத் தலைவர் ஒரு டின்னர் ஹோஸ்ட் பண்றாரு அப்படின்னா அந்த இடத்துல எதிர்க்கட்சி தலைவருக்கு, ஏன்னா அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், கண்டிப்பாக போயே ஆகணும். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பிரதமரையும் ராகுல் காந்தியும் ஒரே நேரத்தில் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இப்போ கூட ஓம் பிர்லா வந்து செலக்ட் ஆன பிறகு, லோக்சபா ஸ்பீக்கராக செலக்ட் ஆன பிறகு அவருக்கு போய் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பிரதமர் வந்து வாழ்த்து தெரிவிப்பார், அதற்கு பிறகு வந்து எதிர்க்கட்சி தலைவர் தான் முறைப்படி வாழ்த்து தெரிவிக்கணும். இப்போ அந்த இடத்துல ராகுல் காந்தி போய் வாழ்த்து தெரிவிக்கிறார். பொதுவாக எதிர்க்கட்சி தலைவர்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா shadow prime minister with shadow cabinet அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நடக்கக்கூடிய ஆட்சி நம்பிக்கையை இழக்கிறது அப்படின்னா அந்த இடத்துல ஆட்சியை கைப்பற்றக்கூடிய ஒரு இடத்துல வந்து எதிர்க்கட்சி தலைவர் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமான ஒரு போர்ட்ஃபோலியோ, முக்கியமான ஒரு பதவி அப்படின்றது எதிர்க்கட்சி தலைவர் பதவி. அது ராகுல் காந்திக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
ஸோ சார், நீங்க சொன்னதை வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும்னா ராகுல் காந்தி அவர்களுக்கு மட்டும் முதல் முறையா இந்த மாதிரி ஒரு எதிர்க்கட்சி தலைவரா வர்றது அவருக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலானதா இருக்காது, மோடி அவர்களுக்குமே அப்படிதான். ஏன்னா புதுசா ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அவர் ஹேண்டில் பண்ண போறாரு. இது வரைக்கும் அவரோட அந்த டென்யூர்ல அவர் இந்த மாதிரி ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு ப்ராப்பரா பதில் சொல்லியோ இல்லை அவரை இன்க்ளூட் பண்ணியோ பழக்கம் இருந்திருக்காது. ஸோ அவருக்கும் இது புதுசா தான் இருக்க போகுது மோடி அவர்களுக்கும். அப்புறம் ராகுல் காந்தி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுக்கு முன்னாடியுமே பார்லிமெண்ட்ல நிறைய விஷயங்களுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணி பேசியிருக்காரு. தமிழ்நாடுக்காக குறிப்பா நிறைய பேசியிருக்காரு. இந்த எலெக்ஷன் டைம்ல கூட அவர் காங்கிரஸ் வந்து ஜெயிச்சுட்டு வராங்க, நிறைய இடங்களை வெற்றி பெறாங்கன்னு பார்க்கும்போது அவர் தமிழ்நாடுக்காக பேசினதெல்லாம் கட் பண்ணி சோசியல் மீடியால நிறைய வைரல் பண்ணாங்க. ஸோ பார்லிமெண்ட்லயும் இந்த மாதிரி மணிப்பூருக்காக நிறைய பேசியிருக்காரு. அப்புறம் அவர் ஒரு சில பிரச்சனைகளால அவரை சஸ்பெண்ட் பண்ணும்போதும் கூட நான் வந்து ப்ராப்பரா இதை கோர்ட்ல டீல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதே மாதிரி கோர்ட்ல போயிட்டு அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிட்டு திருப்பியும் வந்து வந்தாரு. ஸோ மோடி அவர்களுக்கும் இந்த ராகுல் காந்தியை ஹேண்டில் பண்றது இருக்கும். ஏன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னும் பலம் வாய்ந்த எதிர்கட்சியா போறாங்க. ஸோ நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு.
எந்த நேரத்துலையும் இனிமேல் வந்து எதிர்கட்சியை பைபாஸ் பண்ணிட்டு கவர்மெண்டால ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நடந்த எலெக்ஷனே கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரையும் லாஸ்ட் 10 இயர்ஸில் வந்து அனானியமஸாக வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு தேர்தல் அப்படின்றது வருது. இப்போ அந்த தேர்தலை நடத்தி ஆகணும். அது பாஜகவுக்கு பிடிக்குது பிடிக்கல அப்படின்றதெல்லாம் செகண்டரி. இப்போ வந்து ஒரு எலெக்ஷன் அப்படின்றது நடந்தே தீரணும். எல்லா போஸ்ட்டுக்கும் எல்லா நடவடிக்கைகளுக்கும் வந்து ஒரு காரசாரமான விவாதம் அப்படின்றது நடக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது இது வந்து ஒரு பெட்டரான ஒரு பொசிஷன் எதிர்கட்சிகளுக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அங்கம் வகிக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய தெலுங்கு தேசம் கட்சியோ இல்லை வந்து ஐக்கிய ஜனதா தளத்தையோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய இடத்துலையும் எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓம் பிர்லாவுக்கு பதிலாக நீங்கள் தெலுங்கு தேசம் கட்சியிலேருந்தோ இல்லை வந்து ஜேடியூலேருந்தோ ஒருத்தரை வந்து நீங்கள் லோக்சபா ஸ்பீக்கருக்கு வந்து கண்டெஸ்ட் பண்ண வைங்க, நாங்கள் ஆதரவு தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் வந்து அங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை லூர் பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு ஆதரவாக செயல்படுவதற்கு, அவங்களுக்கு ஆசையை காட்டுவதற்கு எதிர்கட்சிகள் வந்து ஒரு முனைப்பை காட்டுவாங்க. இப்போ ஒரு கட்டத்தில் வந்து ஒரு வகையில் உங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய டிடிபியோ இல்லை ஜேடியோ முரண்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது பாஜகவோட. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து பிரதமர் மோடியுடைய 10 ஆண்டு கால ஆட்சியை பார்த்துருக்கீங்க, எத்தனையோ மாநில கட்சிகள் வந்து இன்னைக்கு உடைக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு இன்னைக்கு அது பாஜக வசம் வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கு ஒரு உதாரணம் வந்து மகாராஷ்டிராவை சொல்லலாம். நீங்கள் இது மாதிரி நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஸோ அதனால உங்க கட்சியை உடைச்சிருவாங்க, பார்த்து கவனமாக இருங்க. அதனால வந்து இதெல்லாம் நீங்கள் டிமாண்ட் பண்ணுங்க. இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், லோக்சபா ஸ்பீக்கர்ன்ற போஸ்ட். அந்த இடத்துல வந்து தெலுங்கு தேசம் கட்சி இருந்தது அப்படின்னா பாஜகவால் என்னைக்குமே வந்து தெலுங்கு தேசம் கட்சியை வந்து உடைக்கவோ இல்லை வந்து ஜேடியூ வந்து உடைக்கவோ முடியவே முடியாது. இப்போ ஜேடியூவை தான் வந்து அவங்க பயமுறுத்தி பார்க்குறாங்க. இப்போ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த 12 எம்பிக்களையுமே வந்து பிரதமர் பாஜக வசம் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு பயம் காட்டுறாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி எதிர்கட்சிகள் பொறுத்தவரையில் ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை தங்கள் பக்கம் ஈர்ப்பதற்கு ஏதோ ஒரு வகையில் வந்து வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்க்கும்பொழுது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, ராகுல் காந்தி என்ன மாதிரியான இஷ்யூஸ் வந்து பார்லிமெண்ட்ல குறிப்பிட்டு பேச போறார், ஹைலைட் பண்ணி பேச போறாரு. ஏன்னா அவருடைய அந்த பாரத் ஜோடோ யாத்திரையாக இருக்கட்டும், பாரத் ஜோடோ நியாய யாத்திரையாக இருக்கட்டும், அதில் அவர் ஹைலைட் பண்ணி பேசின விஷயங்கள் அப்படின்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூ வந்து ஹைலைட் பண்ணி பேசினாரு. அதே மாதிரி விலைவாசி உயர்வை பற்றி அதிகமாக பேசினாரு, விமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி பேசியிருக்காரு, சோசியல் ஜஸ்டிஸ் போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து ஹைலைட் பண்ணி பேசியிருக்காரு. இதெல்லாமே இனி வரக்கூடிய நாட்களில் பார்லிமெண்ட்ல வந்து எதிரொலிக்கும். குறிப்பாக வந்து நீங்கள் ரீஜனல் அஸ்பிரேஷன்ஸோட தான் வந்து நிறைய கட்சிகள் வந்து இந்தியா பிளாக் அலைன்ஸில் இருக்காங்க. மாநில சுயாட்சியை பற்றி பேசக்கூடிய கட்சிகள், அதே மாதிரி மாநிலத்தில் நிலவக்கூடிய நீண்ட நாள் தீர்க்கப்படாத பிரச்சனைகளை பேசக்கூடிய கட்சிகளாக இருக்காங்க. குறிப்பாக திமுக, சமாஜ்வாடி உள்ளிட்ட கட்சிகள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிகள். ஸோ இவங்க எல்லாமே வந்து ராகுல் காந்தியை ப்ரெஷர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இந்த இஷ்யூ வந்து பேசுங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நீட்டுன்ற இஷ்யூவை பற்றி நீங்கள் ஹைலைட் பண்ணி பேசுங்க அப்படின்னு வந்து உங்களுக்கு ராகுல் காந்திக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நாடாளுமன்றத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் மாநிலம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக பேசப்படுவதற்கான ஒரு வாய்ப்பும் சூழலும் இப்போ உருவாயிருக்கு.